உடன் இருப்பவர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதனுடைய ஆயிரமாவது நாள் இன்றைய தினம். இந்த தினத்திலே பெரியோர்கள் நாதாக்களுடைய துஆக்கள் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குவதற்கும் மற்றும் எல்லாரும் உதவி செய்வதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக.
எடுத்துட்டு போக போறாங்க. ஏன் எடுக்கிறது விட்டு அங்கே போய் தேவையில்லாம
நமது நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த சர்க்கார் இலங்கை அசீசியா அரபிக் கல்லூரியினுடைய நிறுவனரும் முதல்வருமான மௌலானா அப்துல் அசீஸ் உஷாலி தங்கள் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து நமக்கு துஆ செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையினால் நமது கடந்த ஆயிரம் நாட்கள் உணவு விநியோகம் செய்தோம். அதை இறைவன் கபூல் செய்தார் என்பதனுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இன்றைய தினத்தில் நம்மிடம் வந்து துஆ செய்து இனியுள்ள காலங்களில் உள்ள எல்லா செயல்பாட்டுக்கும் மிகப்பெரிய உறுதுணையாக தனது வருகையினால் முடியாத ஒரு நேரத்தில் கூட நமது ஒரு சின்ன அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து நம் அனைவருக்கும் துஆ செய்த சர்க்கார் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிரப்பமான ஆரோக்கியம் ஆஃபியத் வழங்கி புரிவானாக. எல்லா செல்வமும் செழிப்பும் செல்வாக்கும் வழங்கி சந்தோஷமான முறையில் நீண்ட நாட்கள் வாழ்ந்து ஏராளமான மக்களுக்கு தனது அறிவை வழங்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா வழங்கி புரிவானாக. அருமையானவர்களே, இங்கு வருகை தந்த அனைவர்களையும் வரவேற்பது நமது கடமையாக இருக்கிறது. ஆரம்பமாக நமது இந்த விழாவிற்கு தலைமை தாங்குவது தமிழக முஸ்லிம் ஜமாஅத்துடைய மாநில துணைத் தலைவரும் ஜாமியா நாசிர் சுன்னாவுடைய தலைவருமான மௌலானா முஹம்மது சலீம் சிராஜி ஹசரத் அவர்களை சபையோர் சார்பில் வருகை வருகை வரவேற்கின்றோம். அதே போன்று இங்கு ஏராளமான சமுதாய தலைவர்கள், உலமா பெருமக்கள் வருகை தந்துள்ளார்கள். அனைவர்களையும் பெயரெடுத்து சொல்லி இங்கு வரவேற்பதற்கு நேர பற்றாக்குறை இருப்பதன் காரணத்தினால் அல்ஹம்துலில்லாஹ் வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவர்களும் உங்களுக்கு முன்னாடி உரையாற்றுவார்கள். அல்லாஹ் தஆலா அவர்கள் அனைவர்களுக்கும் எல்லா விதமான ஹைரும் பரக்கத்தும் வழங்கி புரிவானாக.
தலைமையேற்கின்ற சலீம் ஹசரத் அவர்களுக்கும், நமக்கு முன்னாடி உரையாற்ற வருகை தந்த தமிழ்நாடு ஜமாஅத் உலமா சபையில் மாநில துணை பொதுச் செயலாளர் ஹாஜா மொஹிதீன் ஜமாலி ஹசரத் அவர்கள், நியூ காலேஜ் பேராசிரியர் முனைவர் முகமது அன்சார் அவர்கள், மிகப்பெரிய சேவை சென்னையில் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற கடந்த முப்பது ஆண்டுகளாக ஒவ்வொரு மருத்துவமனையிலும் ஏராளமான மக்களுக்கு டயாலிசிஸ் மற்றும் அநேக விதமான உதவியாற்றி வரக்கூடியந்த அல்ஹாஜ் பி டி முகமது அலி சாஹிப் அவர்கள், நேற்றைய தினம்தான் அவர்களை போய் அழைத்தோம். ஏராளமான அலுவலர்களெல்லாம் தள்ளி வைத்துக் கொண்டு நமது நிகழ்ச்சிக்காக வருகை தந்துள்ளார்கள். அவர்களை வருகை வருகை வரவேற்கின்றோம்.
الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. ஆதியே எவளும் அளவிலா பொருளே, அன்பிலும் அகப்புறம் நிறைந்த ஜோதியே, தெளிவே சொல்லி தந்தவனே, துதிக்கலாம் மதிக்கலாம் துணையே, தீதையே அகற்றும் தூயவனே, உன்னத நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் பேதையே துணிந்த கருத்தை நீ முடிக்கும் பெருவர புரிந்தல்வாயே என துஆ செய்தவனாக என்னுடைய ஆன்மீக குருநாதர் ஷேகனா அவர்களது நல்லாசிகளையும் நல் துவாவையும் வேண்டியவனாக எனது வார்த்தைகளை தொடங்குவதற்கு முன் புனிதமான இந்த மஜ்லிஸிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து நமக்கெல்லாம் துஆ செய்த எங்களது ஷேഖநாயகம் அவர்களுக்கும், இங்கே சிறப்பான நம்முடைய எல்லா மஜ்லிஸிலையும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கலந்து கொள்ளக்கூடிய மரியாதைக்குரிய ஹாஜா ஹசரத் ஜமாலி அவர்களுக்கும், ஏனைய உலமா பெருமக்களுக்கும், ராஷித் தங்கள் அவர்களுக்கும், இந்த விழாவினுடைய ஏற்பாட்டாளர்கள் அத்தனை பேர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த அறுபது ரூபாய் டியூப்லைட்டை கூட போட்டுவிட்டு விளம்பரம் தேடுகிற இந்த சமுதாயத்தில் ஆயிரம் நாட்களாக எந்த ஒரு ஓசையும் இல்லாமல், விளம்பரம் இல்லாமல் செய்கிற இந்த அமைப்பை நான் பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு அவரிடத்தில் நான் ஒத்துக்கொண்டேன். உள்ளபடியே அவர்களை மனதார நான் பாராட்டுகிறேன். இது போன்ற காரியங்கள் இந்த அமைப்புகள் தமிழ்நாட்டிலே பல அமைப்புகள் செய்கிற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டிலே பசி பட்டினி இல்லாமல் இந்தியாவிலேயே பசி இல்லாமல் வாழ்கிற சிறந்த மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு இருப்பதற்கு காரணம் இது போன்ற கொடை உள்ளம் கொண்டவர்கள் அரசோடு பங்கேற்று செய்கிற காரணத்தினால்தான். இப்பெல்லாம் இந்த ரோட்டில் வந்தால் பிச்சை எடுக்கணும்னு உள்ளெல்லாம் இரவு நேரத்தில் பார்த்தா ரா பிச்சைக்காரன் தெரிஞ்சுக்கோ. காரணம் உணவில்லாமல் பிச்சை எடுப்பார்கள். இப்போ பெரும்பாலும் சென்னையில் நீங்கள் வந்து நாங்களாம் சின்ன வயசுல இருக்கும்போது ரா பிச்சைக்காரன் வர்றான்னு சொல்லியே மிரட்டி குழந்தைங்க சாப்பிடும். அப்படி ஒரு நிலை இங்கே சென்னையில் இருந்தது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தலைமுறைக்கு தான் அது மாதிரி இந்த ரா பிச்சைக்காரர்களை பார்க்குற வாய்ப்பே இப்போ இல்லை. காரணம் அந்த பிச்சை தமிழ்நாட்டிலே ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்று எண்ணுகிற நேரத்தில் நாம் எல்லாம் பெருமைப்பட வேண்டும். அதற்கு இது போன்ற அமைப்புகளும் காரணம் என்பதை எடுத்து சொல்லி இந்த விழாவுக்கு என்னை அழைத்தமைக்காக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த அமைப்பு என்ன காரியங்கள் செய்தாலும் எங்களுடைய உதவியை நாடினால் நாங்களும் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொருளாதார ரீதியாக செய்கின்ற பொழுது உண்மையிலே தினந்தோறும் போறதுக்கு ஆயிரம் நாட்கள் இப்ப வந்து நம்ம கமாலுதீன் சக்காலி அவங்க டீம் போயிருக்கும். ரெடில்ஸ்ல இருந்து போறது வந்தா கிட்டத்தட்ட கூட எவ்வளவு தூரம் இவ்வளவு பெரிய சேவை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே பாராட்டத்தக்க செயல். அல்லாஹ் தஆலா இந்த செயலை பொருந்திக் கொண்டு அவர்களுக்கும்
எல்லா பரக்கத்தையும் செய்து இதில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அருளையும் நலங்களையும் வழங்க வேண்டும் என்று சொல்லி எஸ் எஸ் அவருடைய இந்த செயலை பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவ்வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், நமது ஜமாஅத்துல் உலமா சபையின் கண்ணியத்துக்குரிய மாநில துணை பொதுச் செயலாளர் சிறப்பான முறையில் இஸ்லாத்தில் உணவு வழங்கியால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை சிறப்பான முறையில் எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ் தஆலா ஹஸரத் அவர்களுடைய கல்வி ஞானத்தில் மென்மேலும் பரக்கத் செய்வானாக. இப்போது நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் இப்போது எந்த முக்குமுறையிலும் ஒலிக்கின்ற ஒரு ஓசையாக அண்ணன் இறையன்பன் அப்துல் குத்தூஸ் அவர்களுடைய ஒலி இருக்கிறது. இரண்டு தலைமுறை, கடந்த தலைமுறையில் அனைத்து மக்களுடைய இதயத்தில் நாகூர் ஹனீஃபா அவர்களுடைய கீதம் அப்படியே இசைத்துக் கொண்டிருக்கிறது சொன்னால், இந்த தலைமுறையில் அண்ணன் குத்தூஸ் அவருடைய பாட்டு எந்த முக்கு முறையிலும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாகூர் ஹனீஃபா சாஹிபுடைய பாடல் என்பது முஸ்லிம் சமுதாயம் பரவலாக பாடினார்கள். ஆனால் குத்தூஸ் சாஹிப் அவருடைய பாடலை அனைத்து சமுதாயமும் கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. இன்னும் ஏராளம் ஏராளம் சேவைகள் ஆற்றக்கூடிய பாக்கியம் வாய்த்தல் புரிவானாக. இப்போது நமது சிறுபான்மை துறையினுடைய அரசியல் சார்பில் அவர்களுக்கு மாநில துணைத் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டு சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறார்கள். இன்றைய நேற்றைய தினம் கூட தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் சென்று சேவையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சிக்காக இன்றைய காலையில் அங்கிருந்து ரயில் ஏறி நமது நிகழ்ச்சியை நமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருந்தார்கள். அல்லாஹ் அவரது எல்லாவித சேவையும் பரக்கத் செய்வானாக. இப்போது நம்மிடத்தில் ஒரு சில வார்த்தைகள் உரையாற்றி நாம் அனைவரும் அவளோடு காத்துக் கொண்டிருக்கின்ற அவரது நல்ல ஒரு கீதமும் இங்கே இசைக்கப்படும். சபையோர் சார்பில் அண்ணன் குத்தூஸ் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறோம்.
உங்களோடு நானும் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பினை தந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை சமர்ப்பித்ததாக, ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய, அதுவும் நோயாளிகளுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியை, அல்லாஹ்வே மிகவும் நேசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய பணியை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நேசித்தார்களோ எதை சொன்னார்களோ அந்த அற்புதமான பணியை செய்து கொண்டு
ஒரு ஆயிரம் நாட்கள் நிறைவு செய்து இன்றைக்கு அந்த நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் பெரும் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருக்கிற இந்தியாவில மாத்திரமல்லாமல் உலக முஸ்லிம்களிடத்திலே மிகச்சிறந்த கண்ணியத்தை பெற்றிருக்கிற Indian grand Mufti Alhaj A P Abubakar Musliyar அவர்களுடைய முரீதுகளாக, அவருடைய சீடர்களாக இருந்து இந்த பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக பெருமைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அதிலே குறிப்பாக கமாலுதீன் சகாஃபி அவர்களும் கே எம் முகமது ஷாப் அவர்களும் இணைந்து இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயே நம்முடைய திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆலத்தூர் பாரதி அவர்களையும் அழைத்திருந்தார்கள். பாரதி அண்ணன் அவர்கள், நானாவது திருவல்லிக்கேணியிலிருந்து வருகிறேன், பாரதி அண்ணன் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பார். அதுவும் கழக நிகழ்வு இல்லை என்றால் மற்ற நாட்களிலே அறிவாலயத்தில் காலை வந்தால் இரவு வரை அவருக்கு பணி இருக்கும். அந்த ரெஸ்ட் நாளிலேயும் அந்த ஓய்வு நாளிலேயும் கிட்டத்தட்ட ஆலந்தூரிலே இருந்து புறப்பட்டு இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த நிகழ்ச்சி அவ்வளவு முக்கியமான நிகழ்வாக இருக்கிறது என்பதற்காக அவர்கள் வந்தார்கள். இங்கே எனக்கு முன்னாலே உரையாற்றிய எங்களது மரியாதைக்குரிய ஹசரத் காஜா மொய்தீன் ஜமாலி சாஹிப் அவர்களுக்கும் எங்களுடைய தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தினுடைய ஆற்றல் மிகு உறுப்பினராக இருந்து அருட்பணிகளை ஆற்றி வருகிற எனது அன்பு சகோதரர் நஜ்முதீன் அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவர்களையும் ஆலிம் உலமா பெருமக்களையும் சமுதாய பெருமக்களையும் அன்போடு இந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் சார்பிலே நானும் அழைத்து என்னுடைய முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனை.